அன்புள்ள நண்பர்களே, இது உங்கள் lifedrops channel. பெண்கள் மனதை புரிந்து கொள்ள முயற்சித்திருக்கிறீர்களா? அவர்களின் சில நடத்தைகள் உங்களை குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கிறதா? இன்று நான் உங்களுக்கு 4 ரகசிய உண்மைகளை சொல்லப் போகிறேன். இவை உங்கள் உறவுகளை முழுமையாக மாற்றக்கூடியவை. கவனமாக கேளுங்கள். முதல் உண்மை, நான் புரிந்து கொள்கிறேன், ஆனால் காட்ட மாட்டேன். ஒவ்வொரு பெண்ணும் புரிந்து கொள்கிறாள், ஆனால் சில நேரங்களில் காட்டிக்கொள்ள மாட்டாள். அவள் உங்கள் வார்த்தைகளை மட்டும் கேட்கவில்லை, உங்கள் கண்களின் மொழியும் உடல் அசைவுகளும் புரிந்து கொள்கிறாள். இந்த குழந்தைத்தனமான நடிப்பு ஒரு உத்தி, உங்கள் உண்மையான நோக்கத்தை பார்க்க வேண்டும் என்பதுதான். நீங்கள் ஏதாவது மறைக்க முயற்சிக்கும்போது அவள் முகத்தில் ஒரு நுட்பமான புன்னகை தெரியும். இதை புரிந்து கொண்டால் நேர்மையாக இருங்கள். அவள் ஏற்கனவே உண்மையை அறிந்திருக்கிறாள். இரண்டாம் உண்மை, நான் விளையாடுகிறேன், ஏனென்றால் நான் அன்பு செய்கிறேன். ஒரு பெண் விளையாட்டுத்தனமாக இருந்தால் அது அவள் மிகவும் நம்புகிற நபருடன்தான். குழந்தைத்தனமான சிரிப்பு, கேலி செய்தல், விளையாட்டு இவை அனைத்தும் நம்பிக்கையின் அறிகுறிகள். இந்த பக்கத்தை காட்டுவது ஒரு பரிசு. நான் உன்னிடம் பாதுகாப்பாக உணர்கிறேன் என்று சொல்வதற்கு சமம். இதை தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவள் குழந்தையாக இல்லை, அவள் உங்களிடம் வெறும் ஆரோக்கியமான நம்பிக்கை வைத்திருக்கிறாள். இந்த விளையாட்டுத்தனத்தை மதியுங்கள். இது ஒரு அரிய பரிசு. இதை கவனிக்காதவர்கள் இதை இழப்பார்கள். மூன்றாம் உண்மை, என் உணர்ச்சிகளை புரிந்தவர் என் இதயத்தை வென்றவர். ஒரு பெண் காதலில் வீழ்வது அவளின் உணர்ச்சி மற்றும் உளவியல் தேவைகளை புரிந்து கொள்பவரிடம்தான். வெளிப்புற அழகு மட்டும் போதாது, ஆன்மீகமான இணைப்பு தேவை. அவள் சொல்வதைக் கேட்பது மட்டுமில்லை, அவள் சொல்லாததையும் புரிந்து கொள்வது. உணர்ச்சி ரீதியான பாதுகாப்பு, என்னை யாரும் புரிந்து கொள்ள முடியாது என்ற உணர்வை போக்குவது. உண்மையான காதல் என்பது நான் முழுமையாக இருக்கிறேன் என்ற உணர்வை கொடுப்பது. நான்காம் உண்மை, மற்ற பெண்களைப் பற்றி பேசாதே, நான் இங்கே இருக்கிறேன். பெரும்பாலான பெண்கள் விரும்பாத ஒன்று ஆண்கள் மற்ற பெண்களைப் பற்றி பேசுவது. இது ஒப்பீட்டு உணர்வை உருவாக்குகிறது. நான் அவளை விட நன்றாக இல்லையா என்ற கேள்வி. இது மரியாதை பற்றியது. நான் உங்கள் முன்னால் இருக்கும்போது ஏன் மற்றவர்களைப் பற்றி பேசுகிறீர்கள்? முன்னைய உறவுகளைப் பற்றி அதிகம் பேசுவதும் அவள் இன்னும் உங்கள் மனதில் இருக்கிறாளா என்ற சந்தேகத்தை உருவாக்குகிறது. மாறாக அவளை பாராட்டுங்கள், அவளின் நல்ல குணங்களை சொல்லுங்கள். இப்போதைய உறவில் கவனம் செலுத்துங்கள். கடந்த காலம் அல்ல, எதிர்காலமும் அல்ல, இப்போதுதான் முக்கியம். முக்கியமான புரிதல்கள். இந்த உண்மைகளை புரிந்து கொள்வது ஆழ்ந்த உறவுகளை கட்டமைக்க உதவும். நேர்மையான உரையாடல், உணர்ச்சி ரீதியான புரிதல் இவைதான் சாவி. மரியாதை முக்கியம். ஒவ்வொரு பெண்ணும் தனித்துவமானவள், ஒப்பிடாதீர்கள். அன்பின் மொழியை கற்றுக்கொள்ளுங்கள். உணர்ச்சி ரீதியான ஞானம் வளர்த்துக் கொள்ளுங்கள். நினைவில் வையுங்கள், ஒரு பெண்ணின் இதயம் உணர்ச்சிகளால் இயங்குகிறது, தர்க்கத்தால் அல்ல.
முடிவுரை: பெண்கள் மனதின் அழகு. நண்பர்களே, பெண்கள் மனம் ஒரு அழகான பூங்கா போன்றது. சிக்கலானது, ஆனால் அற்புதமானது. இந்த புரிதல்கள் உங்கள் உறவுகளை மேம்படுத்தும். நல்ல உறவுகள் பக்குவமான புரிதலில் இருந்துதான் வரும். இன்று முதல் இந்த உண்மைகளை பயன்படுத்துங்கள். உங்கள் உறவுகளில் நேர்மையான மாற்றத்தை காணுங்கள். கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் அனுபவங்கள் மற்றவர்களுக்கு உதவும். lifedrops சேனலுக்கு குழு சேருங்கள். மனித உறவுகள் பற்றிய பல ஞானங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்பு பட்டனை அழுத்துங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த அறிவு பல உறவுகளை மேம்படுத்தும். பெண்கள் மனதின் அழகான பயணத்தில் உங்கள் வழிகாட்டியாக நான் எப்போதும் உங்கள் lifedrops.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.